Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை எக்ஸ்பிளைன் பண்ணி மக்களுக்காக வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். சட்டம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும். சட்டம் தெரிந்து கொள்வது முக்கியமான விஷயம். அதனால வந்து நம்ம இந்த நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஒன்லி லாவை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், கேசஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெரா சம்பந்தமான ஒரு கேஸு. இந்த கேஸ் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து நடந்த கேஸு. இந்த கேஸோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது அதாவது தாமதமான உடைமை, அதாவது லேட்டாக வந்து அக்ரிமெண்ட் படி வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் டிலேடு பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 2020இல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 2028இல் வரைக்கும் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா, இல்லை 2020இல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 2025இல் கொடுத்தாங்கன்னா அது வந்து டிலேட் பொசஷன். அது வந்து சட்டம் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணுது. என்னென்னா, நீங்கள் என்னைக்கு எப்போ வந்து கரெக்டாக கொடுக்குறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கீங்களோ அந்த வருஷத்தில் அந்த தேதிக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சட்டம். ரெராவுடைய நோக்கமும் அதுதான். இது ஒன் ஆஃப் the நோக்கமாக நம்ம வந்து சொல்கிறோம். இது தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமதமான உடைமை, அதாவது வீடு வாங்குபவர்களுக்கு முன் இஎம்ஐ மற்றும் முத்திரை வரி உள்ளிட்ட பணத்தை திருப்பி தருமாறு ரியல் எஸ்டேட்டுக்கு மகாராஷ்டிரா தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. இதுதான் வந்து ஹெட்டிங்கு. நம்ம இன்னைக்கு இந்த கேஸை வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்ன வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, என்ன வந்து ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, அப்புறம் வந்து ஜட்ஜு வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறத அந்த இதை கேஸில் நம்ம பார்க்க போகிறோம். Fact of the case, cause of the reason, இதெல்லாம் வந்து நம்ம இந்த கேஸில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடு வாங்குபவர்களின் முத்திரை வரி மற்றும் பதிவு கட்டணம் உட்பட தாமதமான உடைமை காரணமாக அவர்களின் பணத்தை திருப்பி தருமாறு மகாராஷ்டிரா தீர்ப்பாயம் ஒரு டெவலப்பருக்கு உத்தரவிட்டுள்ளது. வீடு வாங்குபவர்களுக்கு ஆதரவான ஒரு அரிய தீர்ப்பில் இது முக்கியமான ஒரு தீர்ப்பாகும். மகாராஷ்டிரா ரியல் எஸ்டேட் மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் மும்பையைச் சேர்ந்த ஏக்தா ஒரு பகுதியான ஏக்தா பாக்ஸ்லிவில் ஹோம்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு வீடு வாங்குபவர்கள் தங்கள் அடுக்குமாடி குடியிருப்புக்கு செலுத்திய தொகையை திருப்பி தருமாறு உத்தரவிட்டுள்ளது. பணத்தை திருப்பி பெறும் தொகையில் பணம் செலுத்திய தேதியிலிருந்து வட்டி முதற்கொண்டு கொடுக்க வேண்டும் என்றும், முத்திரை வரி, பதிவு கட்டணம், முன் இஎம்ஐ அதாவது ப்ரீ இஎம்ஐ மற்றும் முன்னணி கடன் வழங்குநருக்கு செலுத்தப்பட்ட வீட்டுக்கடன் தீர்வு கட்டணம் ஆகியவை இதில் அடங்கும். வழக்கு என்ன? மும்பைக்கு அருகிலுள்ள வசாய் பகுதியில் உள்ள ஏக்தா பாக்ஸ்வில்லே என்ற திட்டத்தில் ஹேமல் மேத்தா மற்றும் சிபானி மேத்தா என்ற இரண்டு வீடு வாங்குபவர்கள் 32.17 லட்சத்திற்கு ஒரு பிளாட்டை முன்பதிவு செய்தனர். பிளாட் விற்பனைக்கான ஒப்பந்தம் டிசம்பர் 2, 2014 அன்று நிறைவேற்றப்பட்டது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அபார்ட்மெண்ட் டிசம்பர் 2016இல் டெலிவரி செய்யப்பட இருந்தது. வீடு வாங்குபவர்கள் 11 லட்சத்திற்கு அதிகமான தொகையை செலுத்தினர். மேலும் HDFC வங்கி டெவலப்பருக்கு 23 லட்சத்திற்கும் அதிகமான வீட்டுக்கடனை அவர் அறிமுகப்படுத்திய மானிய திட்டத்தின் ஒரு பகுதியாக வழங்கியது. டெவலப்பர் காலக்கெடுவிற்கு பிளாட்டை கையகப்படுத்த தவறியதால் வீடு வாங்குபவர்கள் முதலில் மகாராஷ்டிரா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தை அணுகி டெவலப்பருக்கு செலுத்தப்பட்ட முழு தொகையையும் வட்டியுடன் திரும்பித் தருமாறு கோரினர். மகாராஷ்டிரா பெஞ்ச் முன் டெவலப்பர் ஆஜராகி வீடு வாங்குபவர்கள் மானிய திட்டத்தை தேர்ந்தெடுத்துள்ளதாக கூறினார். வீடு வாங்குபவர்கள் சுமார் 8.43 லட்சம் மட்டுமே செலுத்தியதாகவும், பிப்ரவரி 2019இல் வீடு வாங்குபவர்கள் குறிப்பிட்ட அடுக்குமாடி குடியிருப்பை முழுமையாக கைப்பற்ற முயன்றதாகவும் டெவலப்பர் வாதிட்டனர் முன்வந்ததாகவும் டெவலப்பர் வாதிட்டனர். HDFC வங்கி 27 லட்சம் வீட்டுக்கடனை அனுமதித்ததாகவும், வீடு வாங்குபவர்களின் வேண்டுகோளின் பேரில் அடுக்குமாடி குடியிருப்பை வாங்க டெவலப்பருக்கு 23.80 லட்சம் ஏற்கனவே வழங்கப்பட்டதாகவும் சமர்ப்பித்தது. எனவே வீடு வாங்குபவர்களும் டெவலப்பரும் HDFC நிலுவைத் தொகையையும் உண்மையான பணம் செலுத்தும் தேதி வரையிலான வட்டியையும் செலுத்த உத்தரவிட வேண்டும் என்று வங்கியால் வாதிடப்பட்டது.
ஆகஸ்ட் 9, 2021 அன்று அனைத்து தரப்பினரையும் கேட்ட பிறகு மகாராஷ்டிரா ரெரா ஒரு உத்தரவை பிறப்பித்தது. ஜனவரி 1, 2017 முதல் மொத்த பணத்தை திரும்ப பெறும் தேதி வரை நிர்ணயிக்கப்பட்ட விகிதத்தின் வட்டியுடன் வீடு வாங்குபவர்களுக்கு வட்டியுடன் தொகையை திருப்பித் தருமாறு டெவலப்பருக்கு உத்தரவு பிறப்பித்தது. அதற்கு பிற்பாடாக பின்னர் வீடு வாங்குபவர்கள் HDFC வங்கிக்கு செலுத்தப்பட்ட சமமான மாதாந்திர தவணைகள், இஎம்ஐகள், முத்திரை வரி, பதிவு கட்டணம், தரகு மற்றும் பிளாட் கடனை அங்கீகரிக்க ஏற்பட்ட பிறகு செலவுகள் உட்பட செலுத்தப்பட்ட மொத்த தொகையையும் திரும்ப பெற மகாராஷ்டிரா ரெரா வந்து அனுமதிக்கின்றது. வீடு வாங்குபவர்கள் ஃப்ளாட்டின் மொத்த விலை 32.1 லட்சம் என்றும், முத்திரை வரியாக 1.93 லட்சம், பதிவு கட்டணம் 30,000, MEAT ஆக 33,024 ஆயிரம் மற்றும் உடைமை கட்டணங்கள் 1.69 லட்சம் என்றும் சமர்ப்பித்தனர். பிளாட்டுக்கு செலுத்தப்பட்ட தொகை 36.4 லட்சம் என்று கூறப்பட்டது. 20க்கு 80 என்ற மானிய திட்டத்தின் கீழ் HDFC வங்கி வீட்டுக்கடனை அனுமதித்ததாகவும், அதற்காக வீடு வாங்குபவர்கள், டெவலப்பர் மற்றும் வங்கி இடையே முத்தரப்பு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாகவும் வீடு வாங்குபவர்கள் வாதிட்டனர். டெவலப்பர் உடைமை பெறும் தேதி வரை பிளாட்டுகளை முன் இஎம்ஐயை ஏற்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறிவிட்டதால் வீடு வாங்குபவர்கள் 6 மாத இஎம்ஐக்கு முந்தைய வட்டியை செலுத்திவிட்டதாகவும், ஆனால் டெவலப்பர் அதை திருப்பி செலுத்தவில்லை என்றும் வாதிட்டனர். தனது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால், அதாவது ஃபோர்ஸ் மெஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிளாட்டை கையகப்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டதாக மகாராஷ்டிரா ரெரா முன் டெவலப்பர் வாதிட்டார். திட்டத்தின் நிலம், சாலைகள், முன்பதிவுகள் மற்றும் உள்கட்டமைப்பு ஆகியவற்றின் பெரிய தளவமைப்புகளில் உட்பிரிவை முடிப்பதை மூன்றாம் தரப்பினர் தாமதப்படுத்தியதாக கட்டுமான நிறுவனம் வாதிட்டது. நகராட்சியால் வழங்கப்பட்ட பணி நிரந்தர அறிவிப்புகள், சில நீதிமன்ற உத்தரவுகள், ஒப்புதல்களை பெறுவதில் தாமதம் மற்றும் கோவிட்-19 ஊரடங்கு காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டதாகவும் டெவலப்பர்கள் வாதாடினர். மேலும் அடுக்குமாடி குடியிருப்பை ஒப்படைக்கும் வரை முன் இஎம்ஐ செலுத்தப்பட வேண்டும் என்றும் அதற்கான தகுதியான உடைமை ஏற்கனவே பிப்ரவரி 2019இல் வழங்கப்பட்டது என்றும் டெவலப்பர் கூறினார். மேலும் திட்டத்தின் கட்டுமானத்தை முடித்து ஜூலை 2023இல் ஆக்கிரமிப்பு சான்றிதழ் பெறப்பட்டதாகவும் டெவலப்பர் கூறினார்கள். வீடு வாங்குபவர்கள் முதலீட்டாளர்கள் உண்மையான ஒதுக்கீட்டாளர்கள் அல்ல என்பதால் அவர்களின் வாதம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று டெவலப்பர் கூறினார். மகாராஷ்டிரா தீர்ப்பாயத்தின் தீர்ப்பு என்னவென்று நாம் பார்க்கலாம். மகாராஷ்டிரா தீர்ப்பாயம் அதன் உத்தரவில் வீடு வாங்குபவர்கள் விற்பனை ஒப்பந்தத்திற்கு ஒப்பந்தத்தை கடமைகளை நிறைவேற்ற தவறியதற்காக வட்டி மற்றும் இழப்பீட்டுடன் சேர்த்து செலுத்தப்பட்ட தொகையை திரும்ப பெற உரிமை உண்டு என்று கூறியது. வீடு வாங்குபவர்கள் திட்டத்திலிருந்து விலகக் கோரி புகார் அளிக்கவும் முழு தொகையையும் திரும்ப பெறவும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வீடு வாங்குபவர்கள் முத்திரை வரி, பதிவு கட்டணம், எம்விஏடி தரகு மற்றும் பிற சட்டப்பூர்வ கட்டணங்களை செலுத்த வேண்டியிருந்தது என்று தீர்ப்பாயம் தனது தீர்ப்பில் கூறியிருக்கிறது. விளம்பரதாரர் முன் இஎம்ஐ செலுத்தவில்லை அல்லது வாங்குபவர்களுக்கு தொகையை திரும்பி செலுத்தவில்லை என்பதால் வீடு வாங்குபவர்கள் ஹெச்டிஎஃப்சி வங்கி கடனை தீர்க்க வேண்டியிருந்தது என்றும் தீர்ப்பாயம் கூறியது. வீடு வாங்குபவர்கள் செலுத்திய முழு தொகையையும் திரும்ப பெற டெவலப்பருக்கு உத்தரவிடுவது நியாயமானது மற்றும் சரியானது. மேலும் முத்திரை வரி, பதிவு கட்டணம், எம்விஏடி, பிற வரிகள், சட்ட ரீதியான கொடுப்பனவுகள் உள்பட வீடு வாங்குபவர்கள் செலுத்திய உண்மையான தொகையை தற்செயலாக செலவுகளுடன் சேர்த்து திரும்பி செலுத்தவும், ஹெச்டிஎஃப்சி வங்கியின் கடன் தீர்வு மற்றும் முன் இஎம்ஐக்காக ஏற்பட்ட உண்மையான செலவுகளை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. பணம் பெறப்பட்டதிலிருந்து கடன் பெறும் தேதி வரை வட்டியை டெவலப்பர் செலுத்த வேண்டும் என்றும் அந்த உத்தரவு பிறப்பித்தது. பிப்ரவரி 17, 2025 தேதியிட்ட தீர்ப்பாயத்தில் தீர்ப்பு இது. டெவலப்பரை 41 நாட்களுக்குள் தொகையை செலுத்துமாறு உத்தரவிட்டது. ஏக்தா டெவலப்பர்ஸ் மற்றும் HDFC வங்கிக்கு அனுப்பப்பட்ட மின்னஞ்சல்கள் தீர்ப்பாயம் மூலம் சென்று அடைந்தது. அதாவது இந்த கேஸில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாட் புக் பண்ணுறாங்க, அது டிலேடு பொசஷன் ஆகுது, டிலே ஆகிட்டே இருக்குது. ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருப்பாங்க, அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து இந்த தேதியில் வந்து கொடுக்குறோன்னு போட்டிருப்பாங்க. பட் ஆனால் அந்த தேதியில் கொடுக்கல. அவங்களால கட்டவும் முடியாத சூழ்நிலை நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து மகாராஷ்டிரா தீர்ப்பாயத்துக்கு, அதாவது ரெரா அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, அது ஒரு நீதிமன்றம் போல் செயல்படக்கூடிய ஒரு அத்தாரிட்டி. அது வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து எதை பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுமான மற்றும் நிலம் விற்பனை சம்பந்தமான வழக்குகளை பார்ப்பதற்கென்று கொண்டு வரப்பட்டது ரெரா சட்டம், ரெரா ரூல் மூலியமாக. அந்த தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் வந்து கொடுத்த பணம், அதுக்கு உண்டான வட்டி, அப்புறம் அதுக்கு முத்திரைத்தாள் செலவுக்கு செலவு பண்ணது, அப்புறம் வந்து தரகருக்காக செலவு பண்ணது, என்னென்ன செலவு பண்ணியிருக்காங்களோ அந்தந்த செலவெல்லாம் வந்து திருப்பி கொடுத்துடணும். அதாவது ஃப்ளாட் வேண்டாம்னு சொல்கிறவங்க வழக்கு போட்டவங்களுக்கு எல்லா செலவு தொகையையும் வட்டியோடு சேர்த்து வீட்டின் செலவையும், அதாவது வீட்டுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தையும் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி மும்பை மகாராஷ்டிரா நீதிமன்றம், அதாவது ரெரா நீதிமன்றம் வந்து அத்தாரிட்டி வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கு. இது ஒரு முக்கியமான வழக்கு. அதாவது பொசஷன் டிலே ஆகிட்டா யாரும் வந்து கவலைப்பட வேண்டாம். 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் ஆகிட்டாலும் சரி, ஒரு வருஷம் ஆகிட்டாலும் சரி, அதாவது முக்கியமானது என்னென்னா, அக்ரிமெண்ட்டில் போட்டிருப்பாங்க, ஒரு டேட் போட்டிருப்பாங்க, அந்த டேட்டில் வந்து பொசஷன் கொடுக்குறோன்னு சொல்லி அதுலேருந்து ஒரு 6 மந்த் வந்து ஒரு கிரேஸ் பீரியட் மாதிரி 3 மந்த்ஸோ 6 மந்த்தோ 1 இயரோ போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் டிலே ஆகிட்டு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து வாதிட்டு அதுக்கு உண்டான பிரார்த்தனை வழக்கில் வந்து சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து அத்தாரிட்டியில் வந்து நீங்கள் உங்களுடைய பலனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து இதை நம்ம Value Updates-இல் வந்து பதிவு பண்ணுறோம். சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக, வழக்கில் உள்ள தன்மை, கோர்ட் வந்து தீர்ப்புகள் தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, மக்கள் பார்ப்பாங்க. அதனால் சட்ட விழிப்புணர்வு ஏற்படும். நன்றி, வணக்கம்.